வணக்கம், நான் உங்கள் GaneshKannan Thangaraj. சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். இது உங்கள் GaneshKannan Thangaraj. சட்டம், வாழ்வியல், ஜோதிடம் தொடர்புடைய வீடியோ பதிவுகள் நான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு ஆலோசனைகள் எதுனாலும் கண்டிப்பான முறையில் நம்பரில் மெசேஜஸ் பண்ணி உங்களுடைய டீட்டெயில்ஸ் நீங்கள் கேட்டுக்கலாம். நம்மளுடைய சேனலில் புதுசாக ஒரு சீரீஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னு பார்த்தேன். ஏன்னா நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தாங்க, சார் எனக்கு ஜோதிடம் அப்படின்றதுல சில விவரங்களை ஆழ்மனம் அப்படின்றத நீங்கள் ஒவ்வொரு வீடியோ பதிவிலும் சொல்லிகிட்டே இருக்கீங்க. அந்த ஆழ்மனதின் தன்மைகள் நாம் எப்படி தெரிஞ்சுக்கிறது, ஒரு நபருடைய ஆழ்மனம் எந்த விதத்தில் இருக்கும், இயற்கை பஞ்சபூதங்களின் இயக்கத்தின் அடிப்படையில் எப்படி இருக்கும் அப்படின்றத நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ நம்ம இன்னைக்கு நம்ம அந்த வீடியோ பதிவு அது தொடர்பான ஒரு சீரியஸ் கொடுக்க போகிறேன். பன்னெண்டு லக்னங்களுக்கும் இருக்கக்கூடிய ஆழ்மனதின் பிரதிபலிப்புகள் எப்படி இருக்கும், இப்போ ஒரு மேச லக்னத்தில் இருந்தால் அவர் என்ன விதத்தில் அவருடைய ஆழ்மனம், அவருடைய சிந்தனைகள் எப்படி இருக்கும் அப்படின்றத நாம் பஞ்சபூத இயக்கத்தின் அடிப்படையில் நம்ம ஒரு வீடியோ பதிவாக சீரீஸாக கொடுக்க போகிறேன். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோஸ் பதிவை நீங்கள் பாருங்க. உங்களுடைய லக்னம் என்னன்றத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுதான், ஏன்னா லக்னம் வழியாக தான் கொடுக்குறேன். ஸோ ராசி வழியா யாரும் பார்க்காதீங்க. என்னுடைய வீடியோஸ் பதிவுகள் நான் திரும்ப சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், என்னுடைய வீடியோ பதிவுகள் எல்லாமே லக்னங்கள் மூலியமான பலன்கள் மாத்திரம்தான் தெரிவிச்சுட்டு இருக்கேன். ஸோ வீடியோ பதிவு பாருங்க. இந்த சீரியஸ் பற்றின உங்களுடைய மேன்மையான கமெண்ட்ஸையும் உங்களுடைய லக்னத்திற்கு கீழே பதிவு பண்ணுங்க. ரொம்ப நாள் ஆச்சு, அது கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலாச்சு இந்த மாதிரி வீடியோக்கெல்லாம் நிறைய கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. கண்டிப்பாக நான் இந்த முறை உங்களுடைய வீடியோ பதிவுகள் நீங்கள் எதுவுமே நிறைய பேர் கேட்டுட்டு இருந்ததா ஆழ்மனம் அப்படின்றது. ஸோ பொதுவாக ஆழ்மனம் அப்படின்றது நம்ம என்ன விதத்தில் எடுத்துக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம் எண்ணம், தாட்ஸ், நம்மளுடைய ஆழ்மனம் அப்படின்றது நம் எண்ணங்கள் எந்த விதத்தில், என்ன எதை நோக்கிய வடிவமைப்பில் நாம் எதை சிந்திப்போம், எதோடைய ஆற்றல் அதிகமாக இருக்கும், நம்மளுடைய பஞ்சபூத இயக்கத்தின் கீழ் நமக்கு எந்த வித ஆற்றல் மிகுதியா இருக்கும், அது மிகுதியா இருந்தால் அதன் மூலியமா கிடைக்கக்கூடிய நன்மை என்ன, அது குறைவா இருக்கும் பொழுது நாம் எதிர்வினைகள், நாம் ஆற்றக்கூடிய எதிர்வினைகள் எப்படி இருக்கும் அப்படின்றத தான் இந்த சீரீஸ்ல நான் கொடுக்க போறேன். ஸோ மறக்காதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பதிவு பாருங்க. பின்னாடி ஒரு ஆட் போட்டிருக்கேன், அந்த ஆடையும் ஃபுல்லா கம்ப்ளீட்டடா பாருங்க. உங்க லக்னம் என்ன அப்படின்றதையும் இந்த வீடியோ பதிவுல கொடுங்க. ஸோ மீண்டும் அடுத்த வீடியோ பதிவில் சந்திப்போம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோ பதிவும் வரும். திரும்ப நான் சொல்றேன், முழுமையான வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய தகவல்கள் முழுமையா கிடைக்கும். ஸோ மீண்டும் அடுத்த வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.